அத்தையும் மாமாவும் வராங்க, சுட சுட போட்டு கொடுக்கணும்னு தோணும்ல? இல்ல எனக்கு தெரியும் உங்களுக்கு தோணும். ஏதாவது ஒளறி வச்சீங்க காது கையோட வந்துரும்.
காது கையோட வந்துரும்.
ஆமா.
வாங்க போலாம்.
வாங்க
வாங்க.
ஒன்னும் சொல்ல மாட்டேன், போ.
வாங்க.
சொல்லவா?
வாங்க. வணக்கம் வணக்கம். யார் பேருக்கு அர்ச்சனை?
சூர்யா, கும்பராசி, சதய நட்சத்திரம். வெண்ணிலா, துலா ராசி, சுவாதி நட்சத்திரம்.
சூர்யா, சதயம், வெண்ணிலா, சுவாதி ஆகியோரும் சக குடும்பம் சகல சௌபாகியம் ஆரோக்கியம் பெற்று வாழ வாழ்த்தீரிடும் இறைவா போற்றி.
கடவுளே, என் பையனும் மருமகளும் இப்ப இருக்கிற மாதிரியே ஒத்துமையா சந்தோஷமா எப்பவும் இருக்கணும். என் பையன் காரு பங்களான்னு வசதியா வாழ்ந்து பழகுனவன் இப்ப அவனுக்கு ஒரு சோதனை காலத்தை நீ கொடுத்திருக்க. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அவன் இப்போ சந்தோஷமா இருக்கான். அதுக்கு காரணம் வெண்ணிலா தான். வெண்ணிலாவை தான் அவனுக்கு எல்லாமேன்னு நினைச்சான். அந்த நினைப்ப இப்ப நீ நிஜமாக்கி கொடுத்துட்ட.